வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேன். ஏற்கனவே என் வீடியோ பார்க்காதவங்களுக்கு, இது முதல் வீடியோவாக இருக்கவங்களுக்கு, நாங்கள் வந்து மாவு மில் கம் சிறுதானியம் மற்றும் மசாலா பொருட்கள் எல்லாமே அரைச்சி விற்கிறோம். எல்லாமும் கடையிலையும் இருக்கும். நீங்கள் இப்போ உங்களுக்கு ராகி மாவே வேணும்னா ராகி வாங்கி அப்படியே போட்டு அரைச்சி வாங்கிட்டு போயிடலாம். கோதுமையிலேருந்து எல்லா தானியங்களும் இருக்குது. மசாலா தூள் எல்லாமே எங்களோட ஓன் ப்ரிப்ரேஷன் தான். அதெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறங்கிற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம கடையில் ராகி மாவும் கடல மாவும் தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். கடலப்பருப்பு பார்த்திங்கன்னா நாடு கடலப்பருப்பு வச்சு தான் அரைப்போம். நாடு கடலப்பருப்பு வச்சு மாவு அரைக்கும் போது ஸ்வீட் காரம் ரெசிபி எது செய்யும் போதும் செம டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நீங்கள் கடையில் வாங்குகிற மாவுக்கும் நம்ம மாவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது சொல்லி தெரியறதை விட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நியரபிள் நம்ம ஷாப்பாக இருந்தீங்கன்னா டேரெக்டாக கடைக்கு வந்து ஒரு தாட்டியாச்சும் விசிட் பண்ணி பாருங்கள், நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறது. இல்லை அப்படிங்கிறவங்க டிஸ்பிளேல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காம்போ ஆஃபர்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதை பற்றி யோசிக்கிறேன். நம்மளோட கடை வந்து சூலூர் காங்கேயம் பாளையத்தில் இருக்குது. தீபா ஃபுட் ப்ராடக்ட்ஸ்னு போட்டிங்கனாலும் வரும், தீபா மாவு மில்னு போட்டிங்கனாலும் வரும். ஏற்கனவே நம்ம கடையை பற்றி வீடியோ நிறைய போட்டிருக்கேன். நாங்கள் எல்லா சிறுதானியங்கள் எல்லாத்தையுமே 100% ஒரிஜினல் பாருங்கள், கல் குரணை எல்லாம் நீக்கப்பட்டு ராகி மட்டுமே போட்டு அரைச்சி ஆற போட்டு ஜலிச்சு பேக் பண்ணி தான் விற்கிறோம். இதில் எந்த வித கலப்படமோ எதுவுமே கிடையாது. நீங்கள் குழந்தைகளுக்கு கூட நீங்கள் கடையில் நம்பி வாங்கிட்டு போகிறாங்க நம்ம கஸ்டமர்ஸ். நம்ம கஸ்டமர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம பொருள் எப்படி இருக்குங்கிறத தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணும்போது தான் என் ப்ராடக்டை பற்றி மற்றவங்களும் தெரிஞ்சுக்க முடியும், எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். எங்ககிட்ட ஹெல்த் மிக்ஸ்லேருந்து நவதானிய தோசை மாவுலேருந்து எல்லாமே இருக்குது. எல்லாமே நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோங்கிற வீடியோ நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் போட்டிருக்கோம். கண்டிப்பாக சேனலில் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, மசாலாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் எல்லாமே நம்மளோட ப்ரிப்ரேஷன் தான். நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் செய்கிறோம். வீட்டு முறைப்படி தான் தயாரிக்கிறோம். ரொம்ப சுத்தமான முறையிலையும் ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாகவும் எந்த கெமிக்கல்ஸும் கலப்படம் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை வாங்கி பாருங்கள். ஒரு முறை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட பொருட்கள் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.